சிட்லப்பாக்கம் ஏரி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக நீண்ட காலம் கழித்து இன்றைக்கு நம்முடைய அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக முதலிலே என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற சிறப்பித்து எனக்கு முன்னாலே அறிவுரை ஆற்றிய அன்பு தம்பி சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினுடைய அமைச்சர் தம்பி தாமோ அன்பரசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே தலைமையேற்றிருக்கின்ற அன்பு சகோதரி திருமதி சினேகா IAS அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற எனக்கு முன்னாலே உரையாற்றிய அன்பு சகோதரி மாண்புமிகு திருமதி வசந்தகுமாரி அவர்களே, முன்னிலை வைக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் தம்பி ராஜா அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற மரியாதைக்குரிய பாலச்சந்திர IAS அவர்களே, வரவேற்புரையாற்றிய பொறியாளர் அருண்மொழி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவையுடைய முன்னாள் உறுப்பினர் அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களே, தம்பி சுரேஷ் அவர்களே, அன்புக்குரிய தம்பி தேவேந்திரன், ஜெகன், காமராஜர், இந்திரன் போன்ற அன்பு தம்பிகளே, வருகின்றிருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, குறிப்பாகவும் சிறப்பாகவும் வருகின்ற நலவாழ்வு சங்களுடைய நிர்வாகிகளே, நகரமன்ற உறுப்பினர்களே, அன்பு தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். மிகச்சிறப்பாக ஒரு ஏரி இன்றைக்கு புனரமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு தமிழக அரசு வழங்கியிருக்கிறது. அதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களையும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்களையும் அரசு அதிகாரிகளையும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளையும் நான் வாழ்த்தவும் பாராட்டவும் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நீர்நிலைகள் என்பது எந்த அளவுக்கு மக்களுக்காக சுகாதாரத்திற்கு நன்மை பயக்குகின்றதோ அதே போல தீமையும் பயக்கும். மிகப்பெரிய ஆறுகள் இந்தியாவிலே ஓடிக்கொண்டிருக்கின்றன. கங்கை ஆறு என்பது புனிதமான ஆறு. ஆனால் அந்த ஆற்றிலே கழிவுப் பொருள்களையும் பிணங்களையும் தூக்கி போடுகின்ற காரணத்தினால் அந்த ஆறு இதுவரை தூய்மை பெறவே இல்லை. 1984 ராஜீவ் காந்தி அவர்கள் அதற்காக 400 கோடி ஒதுக்கினார். 400 கோடி ஒதுக்கி என்ன பண்ணுறது? கொஞ்சம் அதனுடைய லெங்க்த்து வந்து கொஞ்சம் தூரம் தான். அந்த மேல் பகுதியில் இருக்கிற கொஞ்சம் பகுதியை மட்டும் சுத்தப்படுத்தி என்ன ஆகும்? ஒன்றாகாது. திருப்பி அந்த கழிவு நீர் வந்துகிட்டே தான் இருக்கும். அது கழிவு நீர் வராமல் தடுத்து நிறுத்துறதுன்னா முழுமையாக கடைசி வரை ஆறு துவங்குகின்ற இடத்துலேருந்து கடைசி வரைக்கும் அதை தூய்மைப்படுத்தணும். அது மாதிரி நடக்கலை. அது மாதிரி அரைகுறையாக திட்டங்களை போடுவதும் அது தொடர்ந்து நடைபெறாமல் போவதும் நம்முடைய நாட்டினுடைய வாடிக்கையாக இருக்கிறது. பல நீர்நிலைகள் மத்திய ஒன்றிய அரசினுடைய அமைச்சராக நான் இருந்தபோது எங்கு பார்த்தாலும் இருக்கின்ற நீர்நிலைகளை சுத்தப்படுத்த வேண்டும் என்று NRCP என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கினேன். நேஷனல் ரிவர் கன்சர்வேஷன் ப்ரோக்ராம் என்று அந்த NRCP அந்த திட்டம் அந்த அப்போ இருந்த ஐந்தாண்டு திட்டத்திலேயே மிக அதிகமான தொகையை தமிழகத்துக்கு கொண்டு வந்து 1330 கோடி ரூபாய், 1330 கோடி ரூபாய் கொண்டு வந்து தமிழகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நீர்நிலைகள், ஆறுகள், நெல்லையில் இருக்கிற தாமிரபரணி, மதுரையில் இருக்கின்ற வைகை, காவிரி ஆறு, அதே போல கொடைக்கானல், ஊட்டி போன்ற ஏரிகள், சென்னைக்குள்ளே இருக்கின்ற பல நதிகள், பக்கிங்ஹாம் கால்வாய், ஓட்டேரி நல்லா, கேப்டன் காட்டன் கால்வாய், அதே போல இங்கே இருக்கின்ற அனைத்து கால்வாய்களையும் அதை அப்படியே க்ளீன் பண்ணிட்டு, க்ளீன் பண்ணது மட்டும் இல்லாமல் சாக்கடை கொண்டாந்து கொட்டுறாங்களே அதை தடுத்து நிறுத்தணும். க்ளீன் பண்ணுறதோடு மட்டும் பத்தாது, க்ளீன் பண்ணால் போதாது. எங்கே சாக்கடை கலக்கிறதுக்கு ஆதாரமாக இருக்குது, வீட்டிலேருந்து வெளியில் வரும்போது அங்கேயே பிடிக்கணும் கழிவு நீரை. அந்த இடத்துலையே கழிவு நீரை தடுத்து நிறுத்தப்பட்டு அதை சுத்திகரித்து இண்டஸ்ட்ரிக்கு கொடுக்கணும். அதான் திட்டம். அந்த கழிவு நீர் அங்கிருந்து ஆற்றுக்குள் வருவதற்கு நாம் அனுமதித்தால் மொத்தமாக எல்லாம் போயிடும், போட்ட பணம்லாம் வேஸ்ட். இப்படி திட்டங்களை வகுத்து 1330 கோடி ரூபாயான திட்டம் இன்னும் பல இடங்களில் நிறைவேறாமல் இருக்கு. நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த திட்டம் தொடரல. அதுக்கப்புறம் வந்த அரசுகள் ஒவ்வொன்றாக அதை அரைகுறை நிறைவேற்றலன்னு சொல்ல முடியாது, அரைகுறைவாக நிறைவேற்றினாங்க.
காவிரி ஆறு எவ்வளோ நீளம், காவிரி ஆறுல இருக்க எத்தனை நகரங்கள் இருக்கின்றன. கும்பகோணம் இருக்குது, தஞ்சாவூர் இருக்குது, கரூர் இருக்குது. அது மாதிரி தொடர்ந்து பார்த்தா அந்தந்த நகரத்தில் இருக்கின்ற கழிவு நீர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கேருந்து அதை ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டில் அதை நல்ல நீர் ஆக்கிட்டு அதை இண்டஸ்ட்ரிக்கு கொடுக்கலாம். இல்லை குடிக்கிறது கூட பயன்படுத்தலாம். ஆனால் பல பேர் குடிக்கிறதுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சிவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான் எஸ்டிபியும் போட்டு செஞ்சாதான் முறைப்படி இது நடக்குங்கிறது. அதுக்காக தான் மிகப்பெரிய திட்டம். 1330 கோடிங்கிறது குறைச்சல். அப்போது ஸோ அடுத்த பிளானில் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் இருந்த வரைக்கும் எந்த அளவுக்கு நிறைவேற்றணுமோ அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுபோல் நம்முடைய தொகுதியில் இந்த ஏரி தூய்மைப்படுத்த வேண்டும் என்று மிக சிறப்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் தம்பி சட்டப்பேரவை உறுப்பினர்களும் மாநகராட்சி மேயர், கமிஷனர் எல்லாருமே அதுக்கு சிரமப்பட்டு இதை கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் சிலது முற்று பெறலை. முற்று பெறாமல் இருக்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கு உங்களுக்கும் தெரியும். நிதிநிலை காரணமாக அதை ஒதுக்கி வைக்கக்கூடாது. அந்த நிதிநிலையை எப்படியாவது கொண்டு வந்து தமிழக அரசோ மாநகராட்சியோ பாராளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்றரோ போடணும். அதை போட்டு முழுசாக 8 கோடி பாய்கிறேன். 8 கோடிக்கு எல்லாரும் அதில் அந்த சுமையை ஏற்றுக்கிறதுக்கு முன் வர வேண்டும். இதற்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தம்பி அன்பரசு அவர்களும் அதே போல் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களும் இங்கே இருக்கின்ற அரசு அதிகாரிகள், கலெக்டரும் இருக்காங்க, கமிஷனர் இருக்காங்க, 2 பேரும் அதை சமாளிக்க முடியும். நிறைய ஃபண்ட்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ஃபண்ட்ஸை முறைப்படி ஒரு 6 மாதம் ஒரு தடவை நீங்கள் கொடுத்தா போதும். ஒரு வருஷம் வரைக்கும் தேக்கி வச்சுக்காம, 5 வருஷம் வரைக்கும் ஆட்சி இருக்கிற வரைக்கும் தேக்கி வச்சுக்காம 6 மாதத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே இருந்தால் நாங்கள் செலவு ஒரே நாளில் பண்ண முடியாது. கொடுக்க கொடுக்க செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த திட்டம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இது முழு வட்டம் நிறைவேறலை. வாக்கிங் போகிறவங்க திருப்பி ரிவர்ஸில் வர வேண்டியதாக இருக்குது. வாக்கிங் போகிறவங்க முழுசாக போகணும். அதான் தம்பி அன்பரசு அவர்கள் சொன்ன வண்டியில் போயிட்டு இருக்கும்போது வாக்கிங் போகிறவங்க முழுசாக சுற்றாமல் பாதியிலே திரும்பி வராங்கன்னா, ஆமாம் வரதான் செய்வாங்க, நம்ம செலவு பண்ணலை. அது செலவு பண்ணுறதுக்கு என்ன செய்யறது? செலவு பண்ணுறதுக்கு யார் செலவு பண்ணுமோ அரசாங்கமும் இருக்குது, உள்ளாட்சித்துறையும் இருக்குது. இதை விட வேற என்ன சந்தர்ப்பம் இருக்கணும்? ராஜா ரொம்ப கிளவராக மேடைக்கு கூட்டு வந்துட்டார். நான் அப்படியே போகலான்னு சொன்னேன். இல்லை இல்லை, இந்த மேடை வரைக்கும் வந்துட்டு 2 வார்த்தை பேசிட்டு போங்க அப்படின்னாரு. 2 வார்த்தை இல்லை, 8 கோடி வார்த்தைகள், 8 கோடி ரூபாய் தேவைப்படுது. அதை வந்து சிஸ்டர் சினேகா ஐஏஎஸ் சிரிக்கிறாங்க. அவங்க நிச்சயமாக ஒரு மேட்டரை ஈடுபட மாட்டாங்க. ஈடுபட்டால் 100% நிறைவேற்ற ஒரு கலெக்டர்.
எவ்வளோ கலெக்டர் வந்தாங்க போனாங்க. ஆனால் ஸ்னேகா ஐஏஎஸ் ஒரு மேட்ரை வந்து வாக்கு கொடுக்கவே மாட்டாங்க, சிரிச்சுட்டே இருப்பாங்க, வார்த்தையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்கன்னா நிச்சயமாக நிறைவேறும். இன்றைக்கு அவர்கள் புன்முறுவல் காரணமாக நம்முடைய சிட்லப்பாக்கம் ஏரியா அவ்வளோ பார்த்து மகிழ்ந்திருக்கிறார்கள். நிச்சயமாக அதை நிறைவேற்றி தருவார்கள் என்று நான் உங்களிடம் சொல்லி, அதற்கு நாங்களும் உடனாக எங்களுடைய நிதியிலிருந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நிதி ஆதாரத்தை தந்து இந்த திட்டத்தை முழுவதுமாக நிறைவேற்றி தருவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். வணக்கம்.